வந்து இந்த மாமியோட சுகருக்காக அந்த காய்கறி வைத்தியம்னு பண்ணிக்கிறா. அது எப்படி பண்ணுறா, என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி மாமி கிட்ட பேசுவோம். இப்போ உங்கள் பேர் என்ன மாமி?
என் பேர் ஜெயா.
கிட்டக்க வந்து பேசுங்க.
ஜெயா.
ஜெயாவா? நீங்கள் எங்கே இருக்கேள்?
புழுதிவாக்கம்.
புழுதிவாக்கம். உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
சுகர் காலெல்லாம் புண்ணாக போயிடுத்து, நடக்கவே முடியல, குழி குழியாக ஆகிடுத்து.
சரி. ஆ ஆ
அதுக்கப்புறம் இங்கே டாக்டர்கிட்ட போகலான்னு நினச்சோம். அவர் வந்து எங்களுக்கு இந்த இதில் செல்லுனால வந்த டாக்டர் தான் தெரியாது எங்களுக்கு. எங்கள் இடத்துக்கு வந்தார்.
ஆ ம்
அம்மா எங்கே, அவர் பெங்களூரில் இருக்கார்.
ஆ
அம்மா எங்கன்னா, அம்மா இந்த மாதிரி படுத்துன்னு இருக்கா, காலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குன்னா.
ம்
அவர் வந்து பார்த்த உடனே அப்படியே ரத்தம் சொட்டிட்டு காலெல்லாம். உடனே க்ளீன் பண்ண சொல்லிவிட்டு எப்படி இருக்குது என்னென்னு பார்த்தா அந்த மேல் தோல் பூரா தின்னுடுச்சு. அதாவது இந்த மார்பிள் இருக்கு இல்லையா, அது நடந்தால் சுகர்காராளுக்கு தோலை தின்னுடுமா அது.
ம் ஆ
அவர் உடனே பார்த்துட்டு நீ போய் பீர்க்கங்காயும் நீட்ட புடலங்காயும் வேண்டு
இல்லை, அந்த சுகர்னால கால் வந்து புண்ணாகி காலே எடுக்கணும்னு அந்த அலோபதி டாக்டர் வந்து காலே எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஒரு ஒரு விரலாக வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா.
அது செப்டிக் ஆரம்பிச்சுடுச்சு.
அதனால அதை வந்து அது பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து காய்கறி வைத்தியம்.
காய்கறி
அந்த காய்கறி வைத்தியம் யார் பண்ணுறா?
மணி கணபதினு விட்டு பெங்களூரில் எலக்ட்ரானிக் சிட்டியில் வேலை பார்க்குறார்.
ஓ சரி.
அவர் தான். அவர் வந்து எங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் ஃப்ரெண்டு, டாக்டர்னே தெரியாது.
ஆ ஆ
அவர் ஏதோ பூனலுக்கு வந்துட்டு கோயம்பேடு போயிருக்கார். ராத்திரி 10 மணிக்கு பஸ்ஸுன்னா சரி வேண்டாம் போன்னு இங்கே வந்துட்டார் எங்கள் ஆத்துக்கு.
சரி. ஆ
வந்த உடனே பார்த்துட்டு இந்த பீர்க்கங்காயும் பொடலங்காயும் வாங்கிட்டு சொல்லி அவரே நறுக்கி மிக்சியில் அடித்து இந்த 200 கிராம் டம்ளரால் ஒரு ஒரு டம்ளர்
ம் பீர்க்கங்காய் ஃபுல்லாக தோலோட சேர்த்து மிக்சியில் போட்டு அடிச்சு.
அப்படியே அடிக்கணும். ஆமாம், அடித்தா நல்லா வரும்.
ஆ
ஆனால் டீ வடிகட்டிலாம் வடிகட்டக்கூடாது.
ஆ
துணியில் கட்டிவிட்டு நல்லா இப்படி புழிஞ்சோம்னா அப்படியே கரகர கரகரன்னு ஜலம் பூரா வந்துடுறது.
ஆ
அந்த சக்கையை எரிஞ்சிட்டு அதை உப்பு உப்பு ஒன்றும் போடக்கூடாது, அப்படியே குடிச்சிடணும்.
வெறும்னா. ம் இந்த சுகருக்கு வந்து சுகருக்குனா கால் புண்ணு வந்த வாளுக்கு அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி காய்கறி கொடுக்குறா.
ஆமாம்,
அதனால அவாவாளோட நேச்சர் அந்த இது இது பல்ஸ் பார்த்துட்டு, பல்ஸ் பார்த்து நாடி பார்த்துட்டு அவாவாளுக்கு தகுந்த மாதிரி காய்கறி செலக்ட் பண்ணுவா.
நேச்சரை பொறுத்தது. பல்ஸு பார்த்துட்டு
அந்த காய்கறியை வந்து தோலோட சேர்த்து மிக்சியில் அரைச்சி அதை அப்படியே வடிகட்டி, அதை வந்து அந்த இதுலலாம் வடிகட்டக்கூடாது இல்லையா, துணியில் வடிகட்டி அந்த இதை வந்து உப்போ சர்க்கரையோ எதுவுமே சேர்க்காம, மிளகு பொடியோ எதுவுமே சூப் மாதிரி எதுவும் சேர்க்காம அப்படியே பச்சையாக குடிக்கணும்.
துணியில். ஆமாம்,
பச்சையாக குடிக்கணும். நீங்கள் எத்தனை நாள் அது மாதிரி சாப்பிட்டேல்?
சாப்பிட்டுன்னு இருக்கேன். 10 மாதமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
10 மாசமாக சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
ஆனால் 15 நாளில் எனக்கு ட்ரீட்மெண்ட் நல்லா காலெலாம் ஆறிடுது.
ஆனால் 15 நாளில் அந்த புண்ணெல்லாம் சரியாகி, கால் புண்ணெல்லாம் சரியாகி இப்போ ரொம்பவே நல்லா இருக்கா. அந்த மாமி வந்து கால் எடுக்கணும்னு சொன்னவா காலோட இப்போ வந்து ஆமாம் சமையல் வேலைக்கெல்லாம் போகிறா.
சமையல் வேலைக்கெல்லாம் போகிறேன். வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காரு, அந்த கொஞ்சம் உடம்பு ரொம்ப ஓச்சலாக இருந்தது.
ம்
அதுக்கு என்ன பண்ணினார், பீர்க்கங்காய் இது இருக்கணும், முருங்கைக்காய் அது விரை வந்து கடையில் விற்கிறான், காஞ்ச விரை.
ஆ சரி. காஞ்ச வர.
ஆமாம், நம்ம எடுத்து இப்படி விண்டோம்னா உள்ளே பி காம்ப்ளெக்ஸ் மாதிரி மாத்திரை மாதிரி இருக்கு அந்த இதில் முருங்கைக்காயில்.
ஆ ஆ
அது தினம் 10 கிராம் 20 ரூபா. அதை வந்து தினம் ராத்திரி படுத்துக்கும் போதும் ஒன்று போட்டுண்டாக்கா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, காரியம் செய்யலாம் போல் தோன்றுறது கிடைக்கிறது.
ஆ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிறதா அது? ஆ நாட்டு மருந்து கடையில் முருங்கைக்காயோட உள்ளுக்குள்ளே இருக்கிற விதை வந்து சீடு மாத்திரம் நமக்கு தனியாக கிடைக்கிறது.
முருங்கை விரைனா.
அந்த சீடை உடச்சி எடுத்தால் உள்ளுக்குள்ளே வந்து பி காம்ப்ளெக்ஸ் மாதிரி மாத்திரை மாதிரி இருக்குது அப்படிங்கிறா.
ஆமாம்
அதை வந்து நைட்டு டெய்லி இது எதுக்காக சாப்பிட்றேன்?
ஆமாம், உடம்பு கொஞ்சம் தெம்பாக இருந்து இந்த மாதிரி காரியம் செஞ்சால் கை கால் வலி இல்லை ஒன்றும் இல்லாமல் நல்லா இருக்குது.
அது வந்து தெம்புக்காக, பி காம்ப்ளெக்ஸ் மாதிரி அது ஒரு தெம்புக்காக உள்ள மாத்திரை.
தெம்புக்கா. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
ஓகே. ம்.
ஆனால் இது வந்து போன மேலேருந்து சாப்பிட்றேன், பீர்க்கங்காய் ஜூஸு சாப்பிட்றேன்.
ஒரு வருஷமாக சாப்பிட்றேன்.
ஆனால்
இப்போ வந்து சுகருக்காக உள்ள மாத்திரையெல்லாம் நீங்கள் சாப்பிட்றது இல்லை, நிறுத்திட்டு.
நெத்தியாச்சு, டாக்டர்கிட்டே போகிறதில்ல, பிளட் டெஸ்ட்டும் பண்ணுறதில்ல.
ஆ அலோபதி டாக்டரை விட்டுட்டு காய்கறி வைத்தியம் மருத்துவம் பண்ணி சுகர் வந்து ரொம்ப நார்மலாக இருக்குது இப்போ வாழ்க்கை. நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம், இப்போது நார்மலாக இருக்குது.
ஆ, நார்மலாக இருக்குது.
இப்போ சாப்பாட்டில் வந்து இது சேர்க்கக்கூடாது அது சேர்க்கக்கூடாதுன்னு எல்லாம் சாப்பிட்ற இப்போ.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் சாப்பிட்லாம்.
இதே மாதிரி நீங்களாமும் சுகருக்காக வந்து நீங்கள் வைத்தியம் பண்ணிட்டு காய்கறி வைத்தியம் பண்ணிட்டு சுகர்லாம் இல்லாமல் நீங்களும் நல்ல சாப்பாடு உசுரோட இருக்கிற வரைக்கும் எல்லாரும் நல்ல சாப்பாடு சாப்பிடணும். சாப்பிட்றதுக்காக தான் நம்ம வாழறோம். அதனால நல்லா சாப்பிட்டு நீங்களும் நலம் பெற நான் வாழ்த்துறேன். இப்போ வந்து ஸ்டோன் பற்றி சொல்லுங்க. கால் பிளேடர் ஸ்டோனுக்கு என்ன காய் வச்சு அவாத்துல யாருக்கு என்ன சரியாச்சுங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
என் பேரனுக்கு கல் இருந்தது, ஒரே வலி. ஒரு தடவை ஆப்ரேஷன் பண்ணி சரியாக வரல அவனுக்கு. திருப்பி ஆப்ரேஷன் பண்ணணுமா என்னன்ட்டு அப்புறம் இந்த டாக்டர் எனக்கு அறிமுகம் ஆனப்புறம் அவரை கேட்டோம்.
ஆ
வெள்ளை கத்திரிக்காயை காம்பெல்லாம் நெருக்கிட்டு தோலோட எலுமிச்சம்பழம் ஒரு மூடியும் போட்டு அதை மிக்சியில் அடித்து புழிஞ்சு சாப்பிட சொன்னார். 3 வேளை சாப்பிட்டான், கல் தானே கரைஞ்சி வெளில வந்துடுத்து.
இது எத்தனை நாள் சாப்பிடணும்?
அவ ஒரு வாரம் சாப்பிட சொன்னார்.
கண்டினியூஸாக சாப்பிடணும் ஒரு வாரம்.
ஒரு வாரம்
வெள்ளை கத்திரிக்காய், கால் பிளேடர் ஸ்டோன் இருக்கிறவா வெள்ளை கத்திரிக்காயை மிக்சியில் போட்டு அரைக்கணும். அந்த காம்பை மாத்திரம் எடுத்துட்டு அதை எலுமிச்சம்பழத்தையும் தோலோட சேர்த்து போட்டு அரைக்கணுமா?
எலுமிச்சம்பழத்தையும் அதையும். ஆமாம், தோல் தான் எல்லாம்
எலுமிச்சம்பழத்தையும் தோலோட சேர்த்து போட்டு வெள்ளை கத்திரிக்காயோட சேர்த்து போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து துணியில் வடிகட்டி அந்த சாறை அப்படியே குடிக்கணும், உப்பு சர்க்கரை போடாமல். அதை மாதிரி ஒரு வாரம் சாப்பிட்டா கால் பிளேடர் ஸ்டோன் தானாக ஆட்டோமேட்டிக்காக கரைஞ்சி போயிடுறது.
கரைஞ்சி விடுறது. அப்புறம் வாழைத்தண்டு வெண்டை ரெண்டு என் பொண்ணுக்கு, சின்ன பொண்ணுக்கு, என் பேரனுக்கு
உங்கள் ஆற்றுல 2 பேருக்கு அது மாதிரி ஆயிருக்கா? ஆ 2 பேருக்குமே அது சரியாயிருக்கு, க்யூர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தேலா?
பார்த்தோம். இல்லை குறைஞ்சிருக்குன்ட்ட.
பார்த்தேன், ஆ
இங்கே சத்யா ஆஸ்பத்திரின்னு இருக்குது, ஸ்ரீசக்கரான்னு, அதில் போய் தான் பார்த்தோம்.
ஆ
இவராக சொல்கிறாரு.
சொல்லுங்க. அந்த அந்த மருத்துவர் வந்து காய்கறி வைத்தியம் அப்படின்னா எல்லா காய்கறி இல்லாமல் ஒரு 12 காய்கறி மாத்திரம் இல்லையா? 12 காய்கறி மாத்திரம் போட்டு இது பண்ணுறா. என்னென்ன காய்கறிகள் அது?
பீர்க்கங்காய், பொடலங்காய், இது கோவக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, வந்து வாழைப்பூ, வந்து அது மாதிரி 12 கறிகாய் அது போட்டு எந்தெந்த
ம் ம் ஆ எல்லா காயுமே தனித்தனியாக தான் பண்ணணும்.
ஆமாம். ஆனால் கொத்தவரங்காயும் அந்த இதுவும் பண்ணலாம் சேர்த்து, கோவக்காயும்.
கொத்தவரங்காயும் கோவக்காயும். கொத்தவரங்காயும் கோவக்காயும் அரைச்சி போட்டு சாப்பிட்டது பண்ணால் அந்த ஸ்ட்ரோக்கு பக்கவாதம் அந்த வாளுக்கெல்லாம் அது வந்து நல்லா க்யூர் ஆகுது அப்படிங்கிறா. இவாளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் யாருக்கு அது?
அது எங்கள் நாத்தனார் மாப்பிள்ளை
மாப்பிள்ளை. உங்கள் நாத்தனாரோட மாப்பிள்ளைக்கு வந்து இது ஸ்ட்ரோக் சரியாயிருக்கு இல்லையா?
ஸ்ட்ரோக்கு. ஆமாம் ஆமாம்.
ஸ்ட்ரோக் வந்ததுக்கு வந்து
இது கோவக்காயும்
கொத்தவரங்காயும் கோவக்காயும் அப்படியே பச்சையாக போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அதை வந்து துணியில் வடிகட்டி அப்படியே சாப்பிடணும். அது மாதிரி சாப்பிட்டா பக்கவாதங்கள்லாம் இப்போ சரியாகி அவளே தானே எழுந்து நடமாடி எல்லாம் பண்ணுறா.
பண்ணிக்கிறது.
எல்லாம் பண்ணுற அளவுக்கு நமக்கு க்யூர் ஆகுது.
இந்த காலில் உணர்வு எனக்கே இந்த விரலில் உணர்வு, விரலில் இதில் செருப்பு வந்து ரத்த ஓட்டமே இல்லாமல் இருந்தது.
விரலுக்கு வந்து ரத்த ஓட்டமே இல்லாமல். ஆ
அது அந்த டாக்டர் சொன்னார், அந்த நரம்பில் உணர்வே இல்லை உங்களுக்கு, அந்த விரலை எடுத்துடணும் அப்படின்னார்.
ஆ
அப்புறம் நாங்கள் இவர்கிட்ட இந்த ட்ரீட்மெண்ட்டு போது சொன்னோம், அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இதை சாப்பிடுங்கன்னார். இப்போ 3 மாதமாக உணர்வு இருக்குது, இந்த காலில் சொரணை இருக்குது, இந்த நன்னா தெரியுது.
நல்லா கிள்ளி பார்த்தா நல்லா இது தெரியாது. ஆ
அதனால் அவர் சொன்னார், இந்த மாதிரி உணர்வு இல்லைன்னா இந்த நீட்ட புடலங்காய் வாங்கிட்டு வந்து அதையும் நல்லா இவ்வளோ நீளம் எடுத்து ஒரு டம்ளர் ஜூஸ்.
ஆ சரி, அது வந்து இப்போ கால் பிளேடர் ஸ்டோனோ இல்லை சுகரோ இல்லை அந்த பக்கவாதமோ இருந்தால் தான் அதை சாப்பிடணும்னு கிடையாது.
கிடையாது, சாப்பிடலாம், வராமல் இருக்கிறதுக்கு சாப்பிட்டுக்கலாம்,
ரெகுலராகவே அது இல்லை, ரெகுலராக வந்து நார்மலாக இருக்கிறவாளே டெய்லி ஒரு ஒரு காய் எதையாவது அப்படியே பச்சையாக எடுத்து பச்சையாக சாப்பிட்டோன்னா அந்த அந்த வர டிசீஸை வந்து நம்ம முன்னாடியே தடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தடுக்கலாம்.
இந்த மாமி வந்து 12 காய்கறி வைத்தியம் பற்றி நமக்கு ரொம்ப நல்லா சொன்னா, எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னா. இதை நீ வந்து நாங்கள் மட்டும் அனுபவிக்காமல் நீங்களும் வந்து இதே மாதிரி பச்சை காய்கறி, என்னென்ன காய்கறி இன்னொரு வாட்டி சொல்லிடுங்களேன்.
கொத்தவரங்காய், இது பாற்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், வாழைக்காய், வந்து பரங்கிக்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வந்து அப்புறம் நாட்டு கத்திரிக்காய், இன்னொன்று நினைக்கிறேன் மறந்துட்டு.
கொத்தவரங்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், வாழைக்காய், பரங்கிக்காய், பூசணிக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, நாட்டு கத்திரிக்காய், அதோட அந்த முருங்கைக்காயோட உள்ளுக்குள்ளே இருக்கிற சீடு, முருங்கை விதைய வந்து நாட்டு மருந்து கடையில் காஞ்ச விதையே கிடைக்கிறது.
முருங்கை வேறு கிடைக்கிறது.
அந்த விதையில உள்ள சீடு. இந்த 12 காய்கறிகளும் டெய்லியே ஒரு ஒரு காய்கறி அரைச்சி பச்சையாக வடிகட்டி நீங்கள் வந்து உப்பு போடாமல், மிளகு பொடி போடாமல், சர்க்கரை போடாமல், எதுவுமே போடாமல் பிளெயினாக அப்படியே குடிக்கணும்.
ஆமாம்,
இல்லை பச்சை காய்கறியாக அப்படியே சாப்பிட முடிஞ்சால் கூட ராவாக கூட சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
கட் பண்ணி ஜூஸ் பண்ணி தான் சாப்பிடணும்னு இல்லை. சிலது வந்து அப்படியே சாப்பிட முடியாதுங்கிறதுனால ஜூஸ் பண்ணி குடிக்கிறோம்,
ஆமாம், வாழைக்காய், கோவக்காய் இதெல்லாம் கட் பண்ணி கிண்ணத்தில் வச்சுருந்து பேசிட்டே டிவி பார்த்துட்டே சாப்பிடலாம்.
அப்படியே சாப்பிட்லாம். அந்த பரங்கிக்காய் கூட நீங்கள் சொன்ன மாதிரி அதை மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே ஸ்பூன் மாதிரி அந்த இது
சாப்பிட்லாம். ஆமாம் ஆமாம், சாப்பிட்லாம் சாப்பிட்லாம்.
ஜாம்லாம் சாப்பிட்ற மாதிரி வெறுமனே சாப்பிட்டுடலாம். அந்த மாதிரி வந்து நீங்களும் சாப்பிட்டு பயன்பெறணும்னு நாங்கள் வாழ்த்துறோம்.